புரட்டாசி மாதம்னு சொன்னாலே எங்கள் எல்லாருக்கும் முதல்ல ஞாபகம் வருது நம்ம குலசேகரப்பட்டினம் முத்தாரம்மன் கோயிலில் நடக்கிற தசரா திருவிழா தான். இந்த குலசை முத்தாரம்மன் கோயிலுக்கு பக்தர்கள் எல்லாருமே அவங்களோட குறைகள் தீரணும்னு மாலை போட்டு வேஷம் கட்டி போகிறது வழக்கம். இந்த கோவிலோட சிறப்புகளை பற்றி பேசணும்னா பேசிக்கிட்டே போகலாம். அவ்வளோ சிறப்புமிக்க கோவில் இது. ரொம்ப நாளாக நீங்கள் நினச்ச காரியங்கள் நடக்காமல் இருக்குது அப்படின்னா நம்ம குலசை முத்தாரம்மன் சந்நிதி முன்னாடி போய் மண்டியிட்டு கையெடுத்து கும்பிட்டு வணங்கி கேட்டிங்கன்னா நிச்சயமாக நடக்கும். இந்த தசரா திருவிழாக்காக பக்தர்கள் எல்லாருமே விரதம் இருந்து மாலை போட்டு வீடு வீடாக போய் காணிக்கை வாங்குறது வழக்கம். நிறைய பெரிய பெரிய பணக்காரங்களே இந்த தசரா திருவிழாக்காக முத்தாரம்மனை வணங்கி விரதம் இருந்து மாலை போட்டு வீடு வீடாக போய் காணிக்கை வாங்குவாங்க. என்னதான் பணக்காரங்களாக இருந்தாலும் அவங்களோட குடும்பத்துலேயும் ஒரு சில கஷ்டங்கள் இருக்க தான் செய்யும். அந்த கஷ்டங்கள் தீரணுங்கிறதுக்காக இப்படி நம்ம குலசை முத்தாரம்மனுக்காக மாலை போட்டு விரதம் இருந்து இந்த மாதிரி வீடு வீடாக போய் காணிக்கை வாங்குவாங்க. அப்படி அவங்க காணிக்கை எடுக்க போகிறப்போ இந்து மதத்தை சேர்ந்தவங்க மட்டும்தான் இவங்களுக்கு காணிக்கை போடுவாங்கன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதுதான் இல்லை. கிறிஸ்டின்களாக இருக்கட்டும், முஸ்லீம்களாக இருக்கட்டும், இப்படி வேறு மதத்தை சேர்ந்தவங்களும் இவங்களுக்கு அவங்களால முடிஞ்ச தொகையை கொடுத்து அவங்கக்கிட்ட விபூதி வாங்கி ஆசீர்வாதம் வாங்குவாங்க. இந்த தசரா திருவிழா ஜாதி மதத்தெல்லாம் கடந்த ஒரு திருவிழான்னே சொல்லலாம். இந்த தசரா திருவிழாக்கு முத்தாரம்மனுக்காக மாலை போடுறவங்க எந்த ஒரு கெட்ட பழக்கத்துலையுமே ஈடுபடக்கூடாது. நீங்கள் வீடியோவில் பார்க்குற இவர் எங்கள் ஊரை சேர்ந்தவர் தான். நல்ல வேலையில் இருக்கார், நல்லா சம்பாதிக்க தான் செய்கிறாரு. ஆனாலுமே வருஷம் வருஷம் முத்தாரம்மனுக்காக தசரா திருவிழாப்போ விரதம் இருந்து மாலை போட்டு வீடு வீடாக போய் செருப்பு எதுவுமே போடாமல் காணிக்கை வாங்குவார். என்னதான் நிறைய பணம் சம்பாதிச்சாலுமே இந்த தசரா திருவிழாக்கு வீடு வீடாக போய் காணிக்கை வாங்குறவங்க அவங்க ஒரு ரூபா காணிக்கை போட்டாலுமே மனசார ஏற்றுக்கிடுவாங்க. குழந்தை வரம் இல்லாதவங்க நிறைய பேர் இந்த தசரா திருவிழாவில் முத்தாரம்மனுக்காக மாலை போட்டு சாமி ஆடுறவங்க கிட்ட குழந்தை வரம் கேட்பாங்க. சாமியும் அவங்களுக்கு குழந்தை வரம் கொடுத்து அதே மாதிரி அதுக்கு அடுத்த வருஷமே குழந்தையோட வர்ற நிறைய பேரை நான் என் கண்ணால் பார்த்துருக்கேன். முத்தாரம்மனுக்காக மாலை போட்டவங்க பணக்காரங்களாக இருந்தாலும் சரி, ஏழைகளாக இருந்தாலும் சரி, எல்லாருமே வீடு வீடாக போய் காணிக்கை வாங்கி தான் ஆகணும். நீங்கள் ரொம்ப நாளாக நினச்ச காரியங்கள் நடக்காமல் இருந்துச்சுன்னா நம்ம குலசேகரப்பட்டினம் முத்தாரம்மன் கிட்ட போய் கேட்டிங்கன்னா அந்த விஷயங்கள் எல்லாமே கூடிய சீக்கிரம் கண்டிப்பாக நடக்கும்.